கண்டஸ்டன்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்னைக்கு வந்தது வந்து சரியான எமோஷனலா இருந்ததுங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 79 கண்டஸ்டன்ஸோட families வந்து ஒரு ஒரு ஃபேமிலியா வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
தீபக்கோட ஃபேமிலி வந்திருந்தாங்க.
பயங்கரமா அழுதார். மெம்பர்ஸ்க்கு முன்னாடியே வந்து ரொம்ப அழுதாரு. அதுக்கப்புறமா வந்து பிக் பாஸ் வந்து ஒரு ரொமான்டிக்கா வந்து ஃப்ளவர்ஸ் கொடுக்க சொல்லியிருந்தாரு. அதை வந்து இன்னைக்கு அவர் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ ரொம்ப எமோஷனலா இருந்ததுங்க. ரொம்ப நாள் கழிச்சு எமோஷனல் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து விஷாலோட அம்மா வந்திருந்தாங்க. விஷாலோட அம்மா வந்துட்டோன்னா விஷால் பயங்கரமா அழுதாரு. விஜய் விஷாலோட அம்மாவை வந்து அந்த டைம்ல அந்த ஒரு ஃபியூ மொமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. எமோஷனல் டச்சா இருந்தது. I think எல்லாரோட வீட்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து டாஸ்க் இல்லாமல் ஃபேக்காக இல்லாமல் ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து எமோஷனல் பாண்டிங்கை வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். மஞ்சரியோட ஃபேமிலி வந்திருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் எமோஷனலாக இருந்ததுங்க. இன்னைக்கு எல்லாருமே அழுதுட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.